கொடைக்கானலில் மின்சாரத் துறையின் அலட்சிய போக்கினால் அவல நிலைக்கு உள்ளாகும் பூம்பாறை கிராம விவசாய மக்கள். இதுகுறித்து கொடைக்கானல் சிறப்பு செய்தியாளர் கூல் சுரேஷ் இணைப்பில் இருக்கிறார். சொல்லுங்க கூல் சுரேஷ்.
ஆ வணக்கம் மேடம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூம்பாறை, கொடைக்கானல் பூம்பாறையில் இருக்கோம். இப்போ வந்து மக்கள் வந்து பாதிச்சிருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இபி துறையினால பாதிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு மெசேஜ் வருது, முப்பத்தொன்று ரீடிங் எடுக்கணும். ரீடிங் எடுத்தோன்னே பில்லு கட்டுறதுக்கு வந்து ஒரு பத்து நாள் டைம் கொடுப்பாங்க. இப்போ அந்த டைம் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும். அந்த டயத்தை பார்த்தீங்கன்னா பெரிய அதிர்ச்சி தரும் தகவல், உங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதியே உங்கள் நம்பர் டிசி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. அது வந்து மக்கள் ரொம்ப அதிருப்தியாக இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் பதினெட்டு ரூபா பில்லுக்கு பதினெட்டு ரூபா பில்லுக்கு பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய் பெனால்ட்டி கட்டு அப்படின்றாங்க. எப்படின்னா பில்லு ரீடிங் எடுக்கலை, எந்த இதுவும் இல்லை, உடனே வந்து நானூறுரூவா கட்டுன்னு சொல்கிறாங்க. அதனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. இப்போ மக்கள்கிட்டயே நம்ம நேரலையில நம்ம கேட்க போகிறோம். அவங்களோட தகவலை வந்து நம்மளுக்கு பரிமாற்றம் பண்ண போகிறாங்க.
வணக்கம். பூம்பாறை கிராமம், கொடைக்கானல் தாலுகா, பழனி, திண்டுக்கல் மாவட்டம். முகமது கிளியினுடைய பெயர். மின்சார வாரியத்தினால இந்த ஆறு மாதமாகவே நாங்கள் இருக்கிற பொதுமக்கள் எல்லாமே வந்து ரொம்ப சங்கடத்துக்கு ஆளாயிருக்கோம். காரணம் என்னென்னா, ஆறாம் மாதத்துக்கு முன்னாடி வந்த பில்லு வந்து எதுவுமே ஓடாமல் நாலாயிரம் ரூபா, அதுக்கடுத்த பில்லு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, அதுக்கடுத்த பில்லு வந்து இப்போ மறுபடியும் நாலாயிரத்தி ஐநூறு கேட்டு நிற்கிறாங்க. இதுக்கு இந்த நாலாயிரத்தி ஐநூறுக்கு வருதுன்னா டிசி இல்லை உங்கள் கணக்கு எடுத்துட்டோம் இல்லை ஏதாவது இது இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. இது வரைக்கும் இந்த ஆறு மாதமாக எந்த தகவலுமே வர்றது கிடையாது. இப்போ டிசி ஆயிடுச்சு அப்படின்னா தகவலே வரல, டிசி ஆயிடுச்சுன்னா எப்படி எதை வச்சு கட்ட முடியும்?
இது வந்து தொடர்ந்து நடந்து போகிறதா வந்து கேள்வி வந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
இதை வந்து நீங்கள் ஆல்ரெடி எத்தனை தடவை இந்த மாதிரி பெனால்ட்டியோட நீங்கள் பில்லு கட்டியிருக்கீங்க?
பெனால்ட்டியோட இது மூணாவது பில்லில் நிற்கிறோம்.
மூணாவது பில்லுன்னா முதை
அது விவரம் தெரிஞ்சு, அதாவது அதுக்கு முதல்ல நாங்கள் அதை கான்செப்ட் எடுத்துக்கல.
சரி,
ஏதோ ஊரில் ஒரு அஞ்சு பேருக்கு ரெண்டு பேருக்கு பத்து பேருக்கு பெனால்ட்டி வருது அப்படிங்கிறனால அவங்க தவ கவனக்குறைவாக இருக்கும் அப்படிங்கிறனால விட்டாச்சு. இது இப்போ இந்த நூறு டிசி ஆனதுனால எல்லாருடைய கவனம் திரும்பினதுனால இதை நாங்கள் முயற்சி பண்ணி என்னென்னு நல்லா உள்ளே எடுத்து பார்க்கும்போது ஆதாரத்தோடு வச்சுருக்கோம். நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டின அன்னைக்கும் எனக்கு ஐம்பது யூனிட் தான் ஓடி இருக்குது ஃப்ரீ சர்வீஸு. திரும்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு கட்டினப்பையும் ஐம்பது யூனிட் தான் ஓடி இருக்குது ஃப்ரீ சர்வீஸு. இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு பில்லு வந்திருக்கு, இப்போயும் அதே ஐம்பது யூனிட் தான் ஓடி இருக்குது. இது நேற்று போய் ஆஃபீஸில் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ஒரு தடவை தவறுதல் நடந்துருச்சு, பார்த்து கட்டி விடுங்க, திரும்ப வந்து நான் உங்களுக்கு சரி செஞ்சிடறோம் அப்படின்னா இதை எப்படி சரி செய்ய முடியும்? உள்ளே நடக்கிறது கவர்மெண்ட்டில் அதிகாரிகள் சொல்கிறது தான் நாங்கள் கேட்க முடியும். போனால் எங்களுக்கு வந்து அவங்க ஏதாவது முரண்பாடாக பேசிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் தொண்ணூத்தொம்பது மக்களும் வரல. ஒரு ஆள் எழு.
வணக்கம் சார், நாங்கள் பூம்பாறை கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு வந்து ஒன்றாந்தேதி தான் வந்து பில்லு, டிசி பில்லே வருது எங்களுக்கு. நாங்கள் வந்து மெசேஜை பார்த்ததுக்கப்புறம் நான் அஞ்சாந்தேதி நாலாந்தேதி நாங்கள் கட்ட போனோம்னா உங்களுக்கு டிசி ஆகி போச்சுன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்து யார்கிட்ட இங்கே வந்து முறையாடுன்னு தெரில. இதோட நாங்கள் மூணாவது டைம் நாலாவது டைம் வந்து டிசி ஆகி டிசி ஆகி நாங்கள் பில்லு கட்டிக்கிட்டே இருக்கோம். அது பத்தாமல் எங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஒம்பது மணிக்கு மேலே கரண்ட் போயிடுச்சுன்னா இங்கே வந்து போர்மேன் யாருங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பிள்ளைங்க பூராமே படிக்கிற டைமே வந்து ஆறு டு ஏழு தான் படிக்கிறாங்க. அது பத்தாமல் நம்ம கிராமத்தில் தான் இருக்கோம். நம்மளுக்கு கரண்ட் இருந்தால் தான் எந்த வேலை விட்டு நம்ம செய்ய முடியும், பிள்ளைங்களும் படிக்க முடியும். இங்கே வாழ்வாதாரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. போர்மேன் யாருன்னு சொல்லி அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி ஃபோன் நம்பர் கேட்டாலும் யார் போர்மேன்னு இங்கே தெரிய மாட்டேங்குது. நம்ம காலையில் நைட்டு கரண்ட் போச்சுன்னா காலையில் வரைக்குமே நம்ம வந்து கரண்ட் இல்லாமல் தான் நம்ம எல்லாமே இதை வேலை பண்ணுற மாதிரி இருக்குது. இது என்னென்ன கேட்டு நீங்கள் தான் நல்ல முடிவு எடுத்துடணும் சார்.
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா பூம்பாறை கிராமத்திலிருந்து நான் பேசுகிறேன். நான் பூம்பாறை கிராமத்தில் வந்து சரிவேறையாக நம்ம மின்சாரத்துறையிலேருந்து எந்த ஒரு வைரமேனும் கிடையாது. லோக்கல் ஆளுக்கு தான் பார்த்துட்ருக்காங்க. அரசு ஊழியர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு ஒன்றுமே விளக்கம் தெரியல. நானும் வந்து முன்னாடி வந்து ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டாக கிராமத்தில் இருந்தவன் தான். இந்த கிராமத்தில் வந்து அடிப்படை அடிப்படை வசதிகள் வந்து எந்த ஒரு இதுகளுமே வந்து அந்த எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வந்து அதிகாரிகள் கொடுக்கறதில்ல. லோக்கல் ஆளுங்க தான் இந்த மின்சாரத்துறையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். இப்போ டிசி அப்புறம் அப்ராபலமானு சொல்லி வந்து கேட்டாங்க. அப்போ வந்து.
இப்போ நம்ம வந்து மக்கள்கிட்ட வந்து தகவல் கேட்க வந்தோம். தகவலில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி தேவையான தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மூணாவது தடவை வந்து இந்த மாதிரி பெனால்ட்டி வந்திருக்கு. பெனால்ட்டினா பில்லு போடுறதுக்கு முன்னாடியே வந்து பெனால்ட்டி அறிவிச்சிடுறாங்க. இருபத்தி நாலாம் தேதி வந்து பெனால்ட்டின்னு போட்டிருக்காங்க. ஆனால் ரீடிங் எடுத்தது வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி. அதனால மக்கள் வந்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. இதனால வந்து ரொம்ப, ஏன்னா திங்கக்கிழமை வந்து ஃபீஸ் கட்டியை பிடுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து தகவல் வந்தனால அவங்க மக்கள் எல்லாம் ரொம்ப இதாகிட்டு இருக்காங்க. வெறும் பதினெட்டு ரூபா கட்ட வேண்டிய எலக்ட்ரிக் பில்லை வந்து பார்த்தீங்கன்னா நானூறுரூவா கட்ட சொல்கிறாங்களாம். அந்த மாதிரி பில்லே வந்திருக்கு அவங்களுக்கு. அது மாதிரி ஒரு இரநூத்தம்பது முந்நூறு பேர்த்துக்கு அந்த மாதிரி பூம்பாறை சுற்றி வந்திருக்கு. ரொம்ப அதிர்ச்சி தரும் தகவலாக இருக்குது.
நன்றி கூல் சுரேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.